விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் சுரேஷ். இந்த பப்பாளிக்கு வைரஸ், இது திருச்சி மாவட்டம் டி பதரப்பட்டி கிராமத்தில் 2-3 ஏக்கர் பப்பாளி ஃபுல்லாக வைரஸ்ஸு ரொம்ப பரவிட்டுருக்கு. இதுக்கு வந்து உங்கள் யூடியூப் பார்த்துட்டு கால் பண்ணாங்க. வந்து ஃபீல்டு பார்த்துட்டு டாக்டர் சாயில் ரெக்கமெண்ட் பண்ணோம். இப்போ டாக்டர் சாயில் வந்து இப்போ வந்து கொடுத்துட்ருக்காங்க. Doctor soil biostimulant. Doctor soil போயிட்டுருக்கு. இதெல்லாம் பாருங்கள், நிறைய வைரஸ் பாதிப்பு. உங்கள் தோட்டங்களிலும் பப்பாளியில் வைரஸ் ஏற்பட்டு அதை ரெக்கவரி பண்ண முடியலையா? டாக்டர் சாயில் பயன்படுத்துங்க. உங்களுக்கு வைரஸ் எல்லாமே கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப வைரஸ் அட்டாக் ஆகிருக்கு. பார்த்தீங்களா? அடுத்து 15லேருந்து ஒரு மாதத்தில் இது எப்படி மாற்றம் ஆகிருக்குன்னு அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், இதெல்லாம் எந்த அளவுக்கு வைரஸ் அட்டாக் ஆகிருக்கு. இவங்க பேர் ராஜா. இவங்களும் யூடியூப் பார்த்துட்டு கூப்பிட்டு ஃபீல்டு விசிட் பண்ணி இதுள்ள லெமனுக்குள்ளே பப்பாளி போட்டிருக்காங்க. லெமனோட வளர்ச்சியும் பார்க்கலாம் அடுத்தது எப்படி இருக்குன்னு. 6 மாதம் ஆகுது பப்பாளி நடவு பண்ணி, ப்ளஸ் இந்த எலுமிச்சை போட்டு 6 மாதம் ஆகுது. ரெட் லேடி வெரைட்டி பாருங்கள். இந்த மரம்லாம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்குன்னு அப்படியே பரவிட்டே இருக்குது. அவங்களும் என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க, ஒன்றும் கண்ட்ரோல் ஆகிற மாதிரி இருக்குது, திருப்பி பயங்கரமாக பரவுது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
பாருங்கள் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது. அப்படியே ஒன்றுக்கு ஒன்று ஒன்று அப்படியே பரவிட்டே இருக்குது. இது ரொம்ப பாதிப்பு இருக்குது. அடுத்த நாள் பார்த்தா அது ஒரு வாரத்தில் அதுக்கு பாதிப்பு வருது. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது செடி, திருப்பி இது இப்போ பாதிச்சிருக்கு. உங்களுக்கும் வைரஸ் நோய் பப்பாளியிலேருந்து நீங்களும் ஏதேதோ மருந்து பண்ணி கொடுத்து ஸ்ப்ரே பண்ணி ரெக்கவரி பண்ண முடியலையா? கால் பண்ணுங்கள். டாக்டர் சைல் கொடுத்து ரெக்கவரி பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது. அப்படியே செடி அப்படியே பழுத்து அப்படியே இலெல்லாம் பழுத்து அப்படியே உளுந்துருது. நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஃபீல்டு பார்த்து 15 நாள் ஆயிருந்து, 15 நாளில் இன்னும் நிறைய பரவி இருக்கு. உங்கள் தோட்டங்களிலும் எந்த மாதிரி வைரஸ் வளர்ச்சி குறைபாடு, பிஞ்சு நிற்கலையா, பூ பிடிக்கலையா, காய் சைஸ் வரலையா, வேரில் ஏதாவது நெமட்டோட் இருக்கா, வேர் பிரச்சனை சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்வு டாக்டர் சாயில் கொடுக்கும். இது 6 மாதம் காய் பிடிப்பு திறனும் ரொம்ப கம்மி, செட்டிங் அந்தளவுக்கு ஆகலை. சில ஆரோக்கியமான மரத்தில் நல்லா செட்டிங் வந்திருக்கு. அதுலேயுமே அப்படியே வைரஸ் ஸ்லோவாக அட்டாக் ஆகிறதால பாருங்கள் அப்படியே ஸ்லோவாக அட்டாக் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் அன்னைக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்தது, இப்போ நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. மண்ணில் 3 தன்மை இருக்குது: பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயனத்தன்மை. டாக்டர் சாயில் கொடுக்கும்போது இந்த 3 தன்மைகளும் மாறும்போது இந்த செடிகளில் வரக்கூடிய வைரஸ் நோய் எல்லாமே நீங்கி ஆரோக்கியமான வளர்ச்சியை கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாதிப்பு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரொம்ப 15 நாள்லேருந்து ரொம்ப பரவ ஆரம்பிச்சிருக்கு. டாக்டர் சாயில் வெஞ்சுரியில் போயிட்டுருக்கு. 2.5-3 ஏக்கர் இது. பாருங்கள், எல்லா செடியும் மஞ்சளாக மாறிட்டுருக்கு. எல்லாத்துக்குமே அதிகமாகிட்டுருக்கு வைரஸ்ஸு. நிறைய ஸ்ப்ரேஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணாலும் வளர்ச்சி இல்லை, காய் பிடிப்பு திறன் இல்லை. திருப்பி திருப்பி வைரஸ் பரவிட்டே இருக்குது. இந்த சைடெலாம் ரொம்ப பாதிப்பு. அந்த சைடு வயல்லாம் இன்னும் பாதிப்பு இருக்குது. உங்களுக்கு தீர்வு வேண்டுமென்றால் எந்த பயிராக இருந்தாலும் எந்த வைரஸாக இருந்தாலும் டாக்டர் சாயில் கொடுத்து வைரஸை சரி செய்து கொள்ளலாம். இந்த செடியெல்லாம் காஞ்சிருச்சு. எலுமிச்சையும் பார்த்துக்கோங்க. டாக்டர் சாயில் கொடுத்து நெக்ஸ்ட்டு எப்படி ரெக்கவரி ஆகுதுன்னு பார்க்கலாம், உங்களுக்கு காட்டுறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு பாதிப்பாயிட்டிருக்கு. பயங்கர பாதிப்பாயிட்டிருக்கு. இது பாருங்கள், எல்லாம் மஞ்சள் அடிச்சிட்ருக்கு. இதெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு வைரஸ் அட்டாக் ஆகி செடியே போயிடும் அந்த அளவுக்கு கண்டிஷனில் இருக்குது. இதெல்லாம் எந்த அளவுக்கு ரெக்கவர் ஆகுதுன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ பாதிப்பு இருக்குது. இந்த வயல்லாம் ரொம்ப பாதிப்பு அந்த சைடு. இதெல்லாம் பாருங்கள், அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு இந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை, 15 நாளில் பயங்கரமாக பாதிப்பு ஆயிருக்கு.
டாக்டர் சாயில் கொடுக்கும்போது 100% க்யூர் ஆகும். மூணு மண்ணில் மூணு தன்மைகள் மாறும்போது அம்மா வேர், சல்லி வேர் நல்லா டெவலப் ஆகும். மண்ணில் நுண்ணுயிர்கள், மண்புழுக்கள் நல்லா டெவலப் ஆகும். டெவலப் ஆகும்போது உங்களுக்கு செடியில் வரக்கூடிய எல்லா நோய் வைரஸ்லேருந்தும் தீர்வு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது இந்த மரம். இப்படி தான் மேலே அப்படியே சொன்னல, பழுத்து அப்படியே இந்த மாதிரி தான் விழும். இதுக்கெல்லாம் தீர்வு வேண்டுமென்றால் டாக்டர் சாயில் பயன்படுத்தி நல்ல மகசூல் பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் இந்த வயல்லாம் ரொம்ப பாதிப்பு இருக்குது. பாருங்கள், இது அடுத்தல இந்த செடி அப்படி பழுத்துட்ருக்கு. இந்த செடி அடுத்தால எப்படி எல்லாம் மடிஞ்சு அப்படியே விழுந்து காய ஆரம்பிச்சிடும். அடுத்தால இதுவும் ஆகும் அதே மாதிரி. இதெல்லாம் அதே மாதிரி ஆவண செடி. நன்றி, வணக்கம்.
ஈஸியாக வந்துடும்.
அது உள்ளே குத்தி எடுத்தால் வந்துடும்.
மேலே ஒரு ஓட்டை வச்சுருக்காங்க.
அது வந்து இது இல்லை, நுண்ணுயிருங்க ப்ரீத், காற்று ப்ரீத் பண்ணும்ல.
கரண்ட் நின்றுச்சு. இல்லை இல்லை, ஓடுது. இது ஏதோ சவுண்டு வர கரண்ட் நின்றுச்சு.
அங்கே
இந்த பெட்டி மேலே இருக்கும் சவுண்டு வந்தது, அந்த வைப்ரேஷன். இப்போ அடுத்தது எடுங்க, அடுத்தது எடுங்க. டைம் வராங்க.
அவ்வளோதான், முடிஞ்சது.
இந்த இது அங்கே உள்ளது
அது பெஸ்ட்.
உள்ளது ஈஸியாக இருந்துச்சு. இது மட்டும் கலர் கொடுக்குறேன். இதில் என்ன கெமிக்கல் கண்டென்ட் இருக்குது?
இது எல்லாமே பயோ.
அதான் என்னென்ன மருந்து இது இருக்குது?
இதில் வந்து சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா, மெட்ரைசியமு, பிசிலியஸ்,
பேஸ்லெஸ் சப்சிடர்,
வெட்டிசிலியம், லக்கானி.
லக்கானி.